வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், இது மிக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக project engineer department civil department, யூஏஇயில் work, oil and கேஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாபு பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project coordinator, mechanical department, oil and கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா டுவெல் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Senior project கோஆர்டினேட்டராக work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட் இதில் ப்ரிஃபர் பண்ணுங்கள். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் நீங்கள் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting site incharge, job location துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பைல் ஃபவுண்டேஷனில் ரிலேட்டடான கம்பெனி, அதில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பைலிங் அண்ட் ஃபவுண்டேஷனில் ஒர்க் பண்ண கேண்டிடேட் இதில் ப்ரிஃபர் பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை இருக்கும். Next posting senior planning engineer, யூஏஇயில் job, oil and கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D mention பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C engineer, Quantity surveyor, TEDCO company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணிக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூமை கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting piling foreman. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். பைலிங் கம்பெனியில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பைலிங் ஃபோர்மேனு ட்ரை பண்ணுங்கள். Next posting same company job, piling supervisor. Job location துபாயில். டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ் இருக்கணும். பைலிங் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பைலிங் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட்டு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் உங்களோட டிப்ளமோ சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட current update C V, passport copy attach பண்ணி மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் நியராக இருக்கீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். Next posting geo geotech engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஜியோடெக் ஸ்பெஷல் கோர்ஸ் படிச்சிருக்கவங்க இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஜியோ டெக் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ப்ரிஃபர் பண்ணுவாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஜியோடெக் இன்ஜினியரு உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting project manager. Pile foundation கம்பெனியில் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட் மேனேஜரு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ten to fifteen years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரு, பைல் ஃபவுண்டேஷனில் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட் மேனேஜரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட அப்டேட்டட் சிவியை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next same company Q C manager, piling com company.
Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கியூசி மேனேஜராக ஃபைல் ஃபவுண்டேஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting M E P store keeper. Job location துபாயில். எம்இபி டீமில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டூ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட கரண்ட் பே ஸ்லிப்பையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். எம்இபி ஸ்டோர் கீப்பராக குவாலிஃபை இருக்கணும். கண்டிப்பாக ரிப்ளை இருக்கும். இது வெரி அர்ஜென்ட் ரெக்குயர்மெண்ட்டு. உங்கள் பாஸ்போர்ட் பேஜையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting senior quantity surveyor, TEDCO company. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Eight to twelve years experience இருக்கணும். எயிட் டு டுவெல்லாக வரைக்கும் சேல்ரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டவர் அண்ட் வில்லா ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting junior document controller. Job location ஷார்ஜாவில். Any degree முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் அல்லது ஃப்ரெஷர் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். வில்லா அண்டு கமர்ஷியல் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஃப்ரெஷர் டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ஒன் இயருக்கு பிலோவாக ஒர்க் பண்ண கேண்டிடேட்டு இதில் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting security supervisor. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா two to three years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்க ஃபோன் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்தர் டீட்டெயில் இவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். Next posting junior quantity surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எட்டாயிரம் கிராம்ஸ்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ரோட் அண்ட் பிரிட்ஜில் ஒர்க் பண்ண கேண்டிடேட் இதில் ப்ரிஃபர் பண்ணுங்கள். Next posting I T engineer, same company, job location துபாயில்.
பிஇ ஐடி டிபார்ட்மெண்ட்லேயும் டிப்ளமோ ஐடி முடிக்கிறவங்களையும் இன் சிஸ்டம் ஓரியன்டாக ஒர்க் பண்ண பீப்புள் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா two to three years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ID டிபார்ட்மெண்ட்லேயும் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ண பீப்புளையும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting procurement officer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண கேண்டிடேட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. சேல்ரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிராம்ஸ்லேருந்து எட்டாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Three to five years Gulf experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு க same company land surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்டில், பிரிட்ஜ் ப்ராஜெக்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting procurement engineer. Same company. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning manager. Pile ஃபவுண்டேஷனில் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டெட்கோ கம்பெனி. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ten to fifteen years experience இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரில் பிளானிங் ஃபைலிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான மேனேஜர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C manager. Job location ஷார்ஜாவில். BE civil engineering முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Ten to fifteen years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் villa and commercial ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller. C C seven company, China based company. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. Next posting foreman. China company. Job location ஷார்ஜாவில். Any degree முடிச்சிருக்கணும். ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Seven years Gulf Gulf experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ஃபோர்மேன் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting அக்கௌண்டன்ட்டு ஜாப் லொக்கேஷனு துபாயில் அக்கௌண்டனாக முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் அக்கௌண்டன்னு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட எக்ஸ் அப்டேட்டு சிவியை மென் மென்ஷன் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting project engineer. Job location ஷார்ஜாவில். BE civil engineering முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை இருக்கும். Next posting stone officer, store officer job யூஏஇயில் oil and gas work பண்ணியிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பீப்புளை இதை செலக்ட் பண்ணுவாங்க. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting road inspector, core civil engineering consultant. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இது கன்சல்டன் கன்சல்டன்ட் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ரோடு இன்ஸ்பெக்டராக இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். Next sewage inspector. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஸ்பெக்டரு, சீவேஜ் இன்ஸ்பெக்டரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting water inspector. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இந்த கம்பெனியோட லிங்க்கை கொடுத்துருக்கேன். டேரெக்டாக போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Next posting electrical inspector. Job location அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mechanical inspector. Job location அபுதாபியில். பிஇசி பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான மெக்கானிக்கல் இன்ஸ்பெக்டரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். Next posting architectural engineer, same company, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆர்கிடெக்சரல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆர்கிடெக்சரல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆர்கிடெக்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட டீட்டெயிலை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting resident engineer. Building லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா twelve to fifteen years resident இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting structural engineer. Job location அபுதாபியில். சேல்ரி பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது பிஇ ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரு உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட டீட்டெயிலை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting H S engineer, same company, job location அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓசோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் பண்ணியிருக்கணும். டிப்ளமோ கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. சேஃப்டி இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting project manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five year fifteen years experience இருக்கணும். லக்ஸுரி வில்லாவில் Luxury villa high-rise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணுங்கள். Next posting document controller. Job location துபாயில், யூஏஇயில் அஜ்மான், ரசல் கைமா, அபுதாபியில் ஒர்க் பேஸ்டு இருக்கும். ஜாப் லொக்கேஷன் எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணுங்கள். Next posting planning engineer. Job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் லக்ஸுரி ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெச்எஸ் இன்ஜினியரு. ஜாப் லொக்கேஷனு துபாயில் சேஃப்டிக்கான கோர்ஸ் நெபோஸ், ஓசோ போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஹெச்எஸ் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C engineer. Job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting project engineer. Job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting site engineer. Job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting material controller. Job location துபாயில் ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting safety officer. Job location அபுதாபியில் எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. சேஃப்டி அண்ட் நெபோஸ் போன்ற சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு கோல்டு நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி தொண்ணூ தொண்ணூறு கிராம்ஸு செவன்ட்டி ஃபைவ் ஃபில்ஸு.
டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி அறுபத்தி ஒம்பது இருபத்தஞ்சி ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஒரு பைசா. இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சிருக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. சிவில் ரிலேட்டடான வீடியோவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோவும் நான் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்க வீடியோவையும் ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மிக பயனுள்ளதாகவும் இருக்கும். ஒரு கிளியர் ஐடியா. நீங்கள் யூஏஇயில் விசிட் விசாவில் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பெரிதும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.